இனிய காலை வணக்கம். தொடர்ந்து திருக்குறளை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அதிலே நாம் இன்று பார்க்க போகின்ற அதிகாரம் பிறனில் விழையாமை என்பது. வாழ்க்கையை பற்றி படிப்படியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இல்லறவியலிலே இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலம், மக்கட்பேறு, அடுத்ததாக அந்த வாழ்க்கைக்கு அன்புடைமை, விருந்தோம்பல், இனியவை கூறல். விருந்தோம்பல் வந்தானா, விருந்தினர் வந்தானா இனியவை பேச வேண்டும். அடுத்ததாக செய்நன்றி அறிதல், நடுநிலைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை. இது இந்த பண்புகள் எல்லாம் நமக்கு வேண்டும். ஒரு இல்லற வாழ்க்கையை திறமையாக திறம்பட எல்லோரும் போற்றுகின்ற வகையிலே நடத்துவதற்கு இந்த பண்புகள் எல்லாம் தேவை என்று படிப்படியாக சொல்லிக் கொண்டு வருகின்றார். ஒரு வாழ்க்கை நாம் சிறப்பாக வாழ்வதற்கு என்ன வேண்டும் என்று அவரிடம் கேட்டால் அதற்கான வழிமுறைகளை சொல்கின்றார். நமக்கு ஒரு பாடம் நடத்துவது போல அவர் பாடம் நடத்தி கொண்டிருக்கின்றார். அப்படி நடத்தி கொண்டிருக்கின்ற போது இந்த ஒழுக்க உடைமைக்கு அப்புறம் அவர் வந்து சொல்றது பிறனில் விழையாமை, பிறனுடைய மனைவியை விரும்புதல் என்பது எவ்வளவு பெரிய குற்றம் அப்படிங்கிறத சொல்றாரு. இதுக்கு நம்ம பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது சமுதாயத்தால வெறுக்கப்பட்ட ஒரு ஒழுக்கம் பற்றி வள்ளுவர் என்ன சொல்லி இருக்கின்றார் என்பதை இன்றைக்கு நாம் ஒரு மூன்று குறள்களை பார்க்கலாம். நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது குறள், பிறன் பொருளான் பெட்டு ஒழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல்லை. உலகிலே அறத்தையும் பொருளையும் ஆராய்ந்து கண்டவர்களிடத்தில் பிறருடைய மனைவியை விரும்பி நடக்கின்ற அறியாமை என்பது கிடையாது. அறமும் பொருளும் நீ வந்து ஆராய்ந்து பார்த்துட்டனாவே நீ இந்த வேலையை செய்ய மாட்டப்பா அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். அடுத்ததாக அடுத்த குறள் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது குறள். அந்த குறளிலே அவர் சொல்கின்ற போது, அறம் கண்ட நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல் என்று சொல்கின்றார். அறத்தை விட்டு நீங்கி தீய நெறியிலே சென்ற நிறைய பேர் இருக்காங்க. அவர்களையெல்லாம் விட பிறன் மனைவியை விரும்பி அவனுடைய வாயிலிலே சென்று நின்றவரை போல அறிவு கட்டவன் எவனும் இல்லை அப்படிங்கிறார். அப்படிதான் சொல்றாரு அவர். அறன்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல் என்று சொல்கின்றார். இது நூற்றி நாற்பத்தி இரண்டாவது குறள். அடுத்ததாக நூற்றி நாற்பத்தி மூன்றாவது குறள் என்ன என்றால், அது விழிந்தாரின் வேறு அல்ல, மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகுவார். மன்ற தெளிந்தாரில் தீது புரிந்து ஒழுகுவார், விழிந்தாரின் வேறு அல்ல. இதுதான் அவர் சொல்ல வர்றது. ஒரு நம்பியவருடைய மனைவியிடம் விருப்பம் கொண்டு நீ தீமை செய்தல் என்பது செத்தவரின் வேறு அல்லர், விழித்தாரின் வேறு அல்ல என்று அறுதியிட்டு சொல்கின்றார். சில விஷயங்களை அவர் செத்தாரும் வைக்கப்படும், மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் அப்படின்னு அடிச்சு சொல்வார். அப்படி இந்த கருத்தையும் முன்வைத்துள்ளார். மீண்டும் அடுத்த குறளோடு நாளை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.